ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். வாழி யதிராசன் வாழி யதிராசன் வாழி யதிராசனென வாழ்த்துவார். வாழியென வாழ்த்துவார் வாழியென வாழ்த்துவார் தாளிணையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆஸ்ரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சாரபோகி சந்தஷ்ட ஜீவஜீவாதவே நமஹ. ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம். அமுதனார் அமுதம் கமழ் திருவாயும் அலகிலம் சோதி சேர்வடிவும் அமுதமென்னகையும் புகருடன் திகழும் துய்யதாம் முப்புரி நூலும் அமைவுடைக் குருவாய் அடியவர்க்கொளியாய் விளங்கும் அண்ணங்காரியர்தம் அமுதமென் மொழியும் குமுதமென் மலரேய் நயனமும் நெஞ்சகலாவே. வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையில் மாலே மணிவண்ணா என்று தொடங்குகிற 26ஆம் பாசுரம் இன்றைய தினம். வைகுண்ட ஏகாதசி என்று கொண்டாடப்படுகிற இன்றைய நாள் மாலை மணிவண்ணாங்கிற பாசுரத்தை நாள்பாட்டாக இன்றைய தினம் கொண்டிருக்கிறது. பகவான் நம்மிடத்துல அன்பே வடிவெடுத்தவன், மிகப்பெரிய அன்பாளன். நாம் அவரிடத்திலே செலுத்துகிற அன்புங்கிறது அது எல்லைகளுக்கு உட்பட்டது. அவன் நம்மிடத்திலே காட்டுகிற அன்பு அது எல்லைகள் கடந்தது, அளவில்லாதது. அதனால தான் பெருமான் மால் என்று அழைக்கப்படுகிறான். மாலென கருமை பெருமை மையலுமாம்னு சொல்லுவார்கள். கருப்பு நிறத்துக்கு மால்னு பெயர், பெருமை அதற்கும் மால்னு பெயர், அளவில்லாத அன்பு மையல் அதற்கும் மால்னு பெயர்.
பகவான் கண்ணன் என்னும் கருந்தெய்வம், அதனாலே மால். எண்ணிலாத பெருமைகள் பல படைத்தவர், அதனாலே மால். அதற்கு மேலே அளவத்த அன்பை உடையவர், அதனாலே மால். சாஸ்திரம் சொல்றது சர்வ பலப்பிரதோஹி விஷ்ணுஹு அப்படிங்கிறது. எந்த பலனையும் தர வல்லவன் பகவான். இன்னைக்கெல்லாம் ஒரு மாலுக்கு போனால் எல்லாமே கிடைக்கிறதுன்றோம் இல்லையோ. ஒரு கடைக்கு போகிறோம், பசங்கள் மாலுக்கு போயிட்டு வரேன்னுட்டு போகிறா, போனால் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறா. அங்கே என்னதான் கிடைக்காதுன்னால் அப்பா அம்மா கிடைக்க மாட்டா, மீதி எல்லாம் கிடைக்கும். அப்போ மாலுக்கு போனால் எல்லாம் கிடைக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையோ, அதனால தான் பெருமானுக்கு மால்னு பெயர். எல்லாவற்றையும் தர வல்லவர். அதை ஆண்டாள் உணர்ந்த பாசுரம் இன்றைக்கு. அதனால தான் பகவானை பார்த்த உடனே மாலேன்னு அழைக்கிறாள். கோத தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்புன்னு சொல்லியிருக்கா. திருப்பாவையை ஐயைந்தும் ஐந்துமாக பிரித்து கொள்ள வேண்டும்னு நாமும் ஆரம்பத்திலேயே பார்த்தோம். அதை எப்படி பிரிச்சுக்கணும்னால், இப்போ கடைசி 5 பாசுரங்கள் அந்த பகுதிக்கு நாம வந்தாச்சு. முதல் 5 பாசுரங்கள் முன்னுரையாக பிறந்தவை, ஒரு 5 ஆச்சு. அடுத்த 10 பாசுரங்களை இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்ட பாசுரங்கள் 5 பாசுரங்கள், பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படாத பாசுரங்கள் 5 பாசுரங்கள். 6, 7, 8, 13, 14 இந்த பாசுரங்களிலே பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு. 9, 10, 11, 12, 15 இந்த பாசுரங்களிலே பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்படவில்லை. இப்போ 3, 5 பார்த்தாச்சு. அதுக்கு மேலே இருக்கிற 5 பாசுரங்கள் வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்று நம்மாழ்வார் பாடியிருக்கிற ரீதியிலே அமைந்திருக்கிற பாசுரங்கள். துவாரபாலகர்களை எழுப்பி அவர்களிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு அதற்கு மேலே ஸ்ரீ நந்தகோபாலன், யசோதை பிராட்டி, நம்பிமூத்த பிரான் அவர்களை முன்னிட்டு கொண்டு கண்ணனை நெருங்குகிறார்கள். கண்ணன் நப்பின்னை பிராட்டியோடே போய் சேர்ந்தான். அதனால் நப்பின்னை பிராட்டியை உணர்த்துகிறார்கள். 3 பாசுரங்களாலே அவள் உணர்த்தப்பட்டாள். சேர்த்து சேர்த்து கண்ணனையும் எழுப்புகிறார்கள்.
இப்படி ஒரு 5 பாட்டு போச்சா, அதுக்கு மேல இருக்கிற 5 பாசுரங்கள், அதாவது ஏத்த கலங்கள்ல ஆரம்பித்து ஒருத்தி மகனாய் பரியந்தம் அது வரைக்கும் நப்பின்னை பிராட்டி இந்த பெண்களோடே வந்து கலந்தாள். நானும் உங்களோட வரேன், நாம் அனைவருமாகச் சேர்ந்து கண்ணனை எழுப்புவோம் அப்படின்னு வந்தாள். அந்த 5 பாசுரங்கள் இருக்கு பாருங்க, 21லேருந்து 25. அப்ப ஆண்டாள் மனசுல ஒரு எண்ணம் இருந்ததாம், நாம தான் கண்ணன் கண்ணன்னு ரொம்ப உருகின்னு இருக்கோம், அவருக்கு ஒன்றும் அத்தனை பெரிய அன்பு நம்ம இடத்துல இருக்கிறதா தெரியல, எல்லார போலவும் நம்மளை நினைச்சுட்டு இருக்கார் அப்படின்னு நினைச்சுட்டுட்டா. அவர் அன்பு பெரியதா நம்முடைய அன்பு பெரியதா? சின்ன அபிப்பிராயம் ஆண்டாளுக்கு. ஒருவேளை நம்முடைய அன்பு தான் பெரியதோ, ஏன்னா அவரை பார்க்கணும்னு இத்தனை துடியா துடிச்சு ஓடி வந்துட்டு இருக்கோமே அப்படின்னு நினைத்தாள். ஆனா கிட்ட வந்து பகவானை பார்த்தா பாருங்கோ, மாலேன்னுட்டா. நான் வச்சிருக்கிற அன்பு என்னை எழுந்து கொள்ள பண்ணியது, தெளிவாக நடக்க பண்ணியது, உன்னை நாடி ஓடி வர பண்ணியது, மற்ற பெண்களை தெளிவாக எழுப்ப பண்ணியது, எல்லாம் கிரமமாக செய்ய பண்ணியது. என் அன்பு அவ்வளவுதான். உன் அன்பு எப்படி இருக்குன்னா, என்னை நினைச்சதுனால உன்னால எழுந்துக்கவே முடியலங்கிற அளவில் நீ படுத்துட்டு இருக்க. அப்ப யாருடைய அன்புங்கிறது சிறந்தது? என் அன்பு என்ன தெளிவாக இருக்க செய்திருக்கிறது. உன்னுடைய அன்பு ஒரு வியாமுக்தனாய், அப்படியே ஒரு வியாமோகம் அடைந்தவராய் அப்படியே இருக்கார் இல்லையோ, ஒரு பித்து பிடித்தவரை போல பெருமான் இருக்கார்னால் அவருடைய அன்புதானே சிறந்தது. ஆக பரமன் நம்மிடத்திலே காட்டுகிற அன்பே சிறந்தது என்று அறிந்து பாடுகிற பாட்டுக்கள் இந்த 5 பாசுரங்கள். இதனால தான் ஐயைந்தும் ஐந்தும் என்று இந்த திருப்பாவையை பிரித்து வைத்தார்கள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், பெருமானை அழைக்கிறார்கள். அவர் என்னன்னு கேட்டார். மார்கழி நீராட்டம்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னார்கள். மார்கழி நீராடுவான். பெருமாள் உடனே கேட்டாராம், அப்படி ஒரு நீராட்டமா, அப்படி ஒரு விரதமா, நான் ஒன்று கேள்விப்பட்டா போலவே இல்லையே, எங்கே எந்த சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது? ஸ்மிருதிகள் அதை பற்றி ஏதாவது பேசுறதா? இதிகாச புராணங்கள்ல குறிப்பு உண்டா? ஆகமங்கள் சொல்லுகிறதா அப்படின்னு எல்லாம் கேட்டார். இரு இரு, நீ அவ்வளோ தூரம்லாம் போகாதே. மேலையார் செய்வனகள், இது மேலையார் செய்வனகள் சிஷ்டாச்சார சித்தம்னு சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெரியவர்கள் ஒன்றை அனுஷ்டித்திருக்கிறார்கள்னு சொன்னால் அதுவே பிரமாணம். நீங்க தனியா அதுக்குன்னு ஒரு பிரமாணத்தை தேடிண்டு போகவே வேண்டாம். பெரியவர்களாலே செய்யப்பட்டதுன்னால் சாஸ்திரத்துல அது சொல்லப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதற்கு சேர சிலவற்றை பெரியவர்கள் செய்வார்கள், நடத்துவார்கள். அதை நாம பிடிச்சுக்கணும். தர்மஜ சமயா பிரமாணம் வேதாச்ச. இது என்ன அழகான வார்த்தை பாருங்க. தர்மம் அறிந்தவர்கள், அறம் அறிந்தவர்கள், பெரியவர்கள், அவர்களுடைய கொள்கை எதுவோ அதுதான் நமக்கு சான்றாகும். வேதமும் கூட பிற்பாடுதான்னுட்டா.
தர்மஜ சமயா பிரமாணம் வேதாச்ச, வேதத்தோடு கூட சேர்ந்ததான தர்மமறிந்தவர்களுடைய பிரமாணம் யாதொன்று உண்டோ அதுவே நமக்கு சிறந்த புகழ். அதைத்தான் நாம கை கொள்ளணும். அதைத்தான் மேலையாறு செய்வனகள் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவன கேட்டியேல், எங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத லிஸ்ட் வச்சிருக்கோம். இந்த நோன்பிற்கு அங்கமாக நாங்கள் வேண்டுவன அவை அனைத்தையும் தந்தருள வேண்டும். வேண்டுவன கேட்டியேல், சரி சொல்லுங்க ஒன்னார் பெருமாள். ஏதோ ஒன்று ரெண்டு வஸ்துவா இருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். பெரிய லிஸ்ட்டுங்கிறது அப்போ அவருக்கு தெரியல. வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. எங்களுக்கு நிறைய சங்கங்கள்லாம் வேணும். ஏன்னா கூட்டமாக இந்த 5 லட்சம் குடிப்பெண்களும் போகும்போது நோன்பை அனுஷ்டிப்பதற்காக நாங்கள் போகிறோங்கிறதை பறைசாற்றும் விதமாக சங்கநாதம் பண்ணிட்டே போகணும்னு ஆசைப்படுறோம். அதனால பாஞ்சஜன்யத்தை போல இருக்கிற பற்பல சங்கங்களை எங்களுக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார்கள். சால பெரும்பறையே, ஒரு பெரிய பறை, அந்த இசைக்கருவி, அதை கொடுத்துட்டேன்னா அந்த மோளத்தை தட்டின்டே நாங்கள் போயிட மாட்டோமா? அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சுடும் நாங்கள் வரோம்னு அப்போ தெரிஞ்சுப்பா. அதனால சால பெரும்பறை வேண்டும். எங்கள் கூட்டத்தை பார்த்து யாரும் கண்ணெச்சில் பட்டுடக்கூடாது, திருஷ்டி பட்டுடக்கூடாது. அதனால பல்லாண்டு பாடுபவர்களும் எங்களுக்கு வேண்டும். பல்லாண்டிசைப்பாரே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கு, அது ரொம்ப தேவை. ஏன்னா இந்த பனிக்காலத்துல பின்மால வேளையில போயிட்டு இருக்கோம். கையில ஒரு நல்ல விளக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த விளக்கினுடைய ஒளியினாலே வெளிச்சத்தை நாங்கள் அடையலாம். வெளிச்சத்தின் துணை கொண்டு எங்களை பிறர் காணலாம். அதனால கோல விளக்குங்கிறது தேவை. அதுக்கு மேல சொல்ற பாருங்க, கொடி வேண்டும், விதானம் வேண்டும். ஒரு கொடி பிடிச்சுன்னு போனா தானே தூரம் இருக்கிறவர்களுக்கும் இதோ இந்த பெண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது தெரிய வரும். அதனால கொடி வேணும். அதுக்கு மேலே பனிப்போர்வைன்னு சொல்லுவார்கள். விதானம் மேலே பிடிச்சுண்டு போறதுக்கு நன்னா பனிப்போர்வை போல இருந்துட்டா நன்னா இருக்கும். ஏன்னா பனியோ கொட்டுறது, போத்துன்னு இருந்தா தான் சௌகரியமா இருக்கும். ஒரு மேல் தட்டு விதானம்ங்கிறது இருந்தா தான் அந்த பனியில் நாங்கள் நனையாமல் இருப்போம், அல்லலுறாமல் இருப்போம். அதனால அதுவும் தேவை விதானமே. இப்படி வரிசையா கேட்டுட்டே வந்தா பாருங்கோ, பெருமாள் பார்த்தார், இருங்கோ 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 அப்படின்னார். என்ன இருங்கோ இருங்கோ அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை இல்லை, முதல்ல பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டதா? பாஞ்சசன்னியம் போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே. இத்தனையும் சொன்ன உடனே ஆடி போயிட்டாராம் பெருமாள். பெரிய அட்டவணையாத்தான் இருக்கு, இது அத்தனையும் என்னால் தர முடியுமா? எனக்கு அத்தனை சக்தி இருக்கா? ஆலி நிலையாய்னா ஒரு சின்ன ஆலந்தளிரிலே படுத்து கொள்ளுவதற்கு சக்தி இருக்கிற உனக்கு இவத்தையெல்லாம் தந்தருளுகை சிரமமோ? ஒரு சிரமமும் கிடையாது, கொடுத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிற பாசுரம்.
நாம 24வது பாசுரத்தையே இன்னும் அனுபவித்து முடிக்கவில்லை, அனுபவிச்சுடலாம், ஒன்றும் குறவில்லை. இப்போ 24ஆம் பாட்டு மங்களாசாசன பாட்டுன்னு பார்த்தோம். மங்களாசாசனம்னா என்ன? நன்மைகளை வேண்டிடுகை, விரும்பிடுகை. யாருடைய நன்மைகளை வேண்டிடுகை? ஒருத்தர் கேட்டார், அதுல என்ன சுவாமி சந்தேகம், நம்ம நன்மைகளைத்தான் அப்படின்னார். நம்ம நன்மைகளை அன்று, பெருமானுடைய நன்மைகளை நாம வேண்டிட வேண்டும். அவனிடத்திலே போய் அவன் நன்மையை கேட்டு பெருகை, அதையே பிரார்த்தித்திடுகை, அதைத்தான் மங்களாசாசனம்னு சொல்றா. மங்களாசாசனம்னாலே ஆழ்வார்கள் நம்முடைய நினைவிற்கு வருவார்கள். அவர்கள்தான் ரொம்ப விசேஷமா மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. பெருமானுக்கு பல்லாண்டு பாடியிருக்கிறார்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இந்த சமாசிரயணம்னு ஒன்று வச்சிருக்கா பாருங்க. அது எதற்காக பண்ணிக்கொள்ள வேண்டும்னா, எனக்கு மோட்சம் கிடைக்கும்னுட்டா அதெல்லாம் காரணம் கிடையாது. பெருமானுக்கு பல்லாண்டு பாடுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அவரை பார்த்து நன்னாருன்னு சொல்றதுக்கு ஒரு தகுதி வேண்டும் இல்லையோ? அந்த தகுதி சமாசிரயணம் பண்ணிக்கொள்வதாலே நமக்கு ஏற்படுகிறது. அப்ப மங்களாசாசனத்துக்கு ஒரு உயர்ந்த அதிகாரியை தயார் பண்ணுகை, அதுதான் பஞ்சசம்ஸ்காரத்தின் பின்னே இருக்கக்கூடிய காரணம். அப்ப மங்களாசாசனம் உயர்ந்தது. அதை ஆழ்வார்கள் செய்திருக்கிறார்கள். அந்த ஆழ்வார்களிலே தலைவர் நம்மாழ்வார் அப்படின்னு கொண்டாடப்படுகிறார். அவருக்கு ஷடகோபர், மாறன் அப்படின்னு எல்லாம் திருநாமம் உண்டு. ஆனால் பரவலாக நம்மாழ்வார்னு அறியப்படுகிறார். ஏன்னா நம்பெருமாள் அவரை நம்மாழ்வார்னு ஸ்லாகித்தார். ஸ்ரீரங்கநாதன் ஆழ்வாரை பார்த்துட்டு இவர் நம்ப ஆழ்வார் என்று அபிமானித்தார். இன்றைய வைகுண்ட ஏகாதசி திருநாள் இருக்கிறதே, இது நம்மாழ்வார் திருநாள் அலங்கரித்த தினம். அவர் பரமபதத்திற்கு எழுந்தருளிய தினம். அதனால தான் பரமபதவாசல்ங்கிறது திறக்கப்படுகிறது. ஆழ்வாருக்காக திறக்கப்பட்ட கதவங்கள் ஆழ்வார் அருளினாலே பின்புள்ளாருக்காகவும் திறந்தே கிடக்கிறது. திறக்கப்படுறதுன்னு சொன்னாலே மூடியிருந்த காலம் ஒன்று உண்டுன்னு தேறுகிறதா? இப்ப திறந்தே தான் இருக்கு எப்பயும்னா திறப்பு விழான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திறப்பு விழான்னு சொன்னா ஒன்று புதுசா இருக்கணும், இல்லை ரொம்ப நாளாக மூடி இருந்திருக்கணும், அப்பதானே திறப்பு விழாங்கிறது ஏற்படும். இப்போ வைகுண்ட வாசல் திறப்பு அப்படின்னா அப்போ வைகுண்ட வாசல் மூடி இருந்த காலமும் உண்டா? நன்னா உண்டுங்கிறா. எப்போ பகவான் கண்ணனா அவதரித்தார். அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன? அத்தனை பேரையும் வைகுண்டத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த பெரிய பாரிப்போட கீழே வந்தார். நம்ம எல்லாரையும் கூப்பிட்டாராம், நாம் யாரும் வரமாட்டோம்னு சொல்லிட்டோமா? அதெல்லாம் மாட்டோம், இந்த சம்சாரமே எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கோன்னு சொல்லிட்டோம். அவர் கவிழ்தலையிட்டு கொண்டு போனார். தலையை அப்படி கவிழ்த்து கொண்டு ஒரு பயலும் வரமாட்டேங்கிறான், ஒருத்தனும் என்னை புரிஞ்சிக்கல. அவஜானந்தி மாம் மூடாக மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம்பாவமஜானந்தா மம பூத மகேஸ்வரம் சொல்லிட்டு பகவான் அழுதுண்டே புறப்பட்டு போயிட்டார். அங்கெல்லாம் ஆலத்தி கையில வச்சுட்டு தயாரா நின்றுட்டு இருந்தாளாம் தாயார்கள்லாம். ஏன்னா இவர் போகறச்சு ரொம்ப வீராப்பா பல வச்சனங்களை பேசிட்டு போயிட்டார்.
பிரச்சனையே அதுதான். ஒன்றும் பேசாத இருந்திருந்தா இப்போ ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அவதாரம் பண்றதுக்கு போகிறச்சே இந்த தடவை பார், திரும்ப வரும்போது எவ்வளோ பெரிய கூட்டத்தோட வருகிறேன், என்னுடைய ஆதரவாளர்களுடன் நான் வைகுண்டத்தில் இணைகிறேன். நிறைய பேர் போகிறாள் இல்லையோ, கட்சி தலைவர்களெல்லாம் பார்த்துட்டு தலைவரே ஒரு பெரிய விழா எடுக்கணும்வா. என்ன? இல்லை இல்லை, ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்களுடன் நான் வந்து என்னை உங்கள் கட்சியிலே இணைத்து கொள்ளவிருக்கிறேன். அவர் அக்கம் பக்கம்லாம் விசாரிப்பார், யார் யாரெல்லாம் மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர் எல்லாரையும் கேட்பார். அவர் என்ன கேட்பார்? அவர் பின்னாடி நிஜமாவே ஆயிரக்கணக்கான பேர் இருக்காளா, ஒரு பெரிய விழா எடுக்கணும்னு சொல்றாரே, நம்பி அவரை சேர்த்துக்கலாமா, விழாவிற்கு வரலாமா? நாம் அங்கே போயிட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து நின்றுட்டு ஈன்னு பல்லிழித்து கொண்டு என்னை நான் இந்த கட்சியிலே தலைவர் முன்னிலையில் இணைத்து கொள்ளுகிறேன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். நிஜமாவே ஆயிரக்கணக்கான பேர் ஆதரவாளர்கள் இருக்கிறார்களா, அத்தனையும் ஓட்டாக மாறுமா அப்படின்லாம் கேட்டுட்டாருன்னா ஆமாம்னு சொல்லப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் குறையில்லை, ஆமாம் அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படின்னா சந்தோஷமா போகலாம். இல்லை ஒருத்தர் ரெண்டு பேரோட பெரிய பந்தலை போட்டு ரெண்டு பேர் வந்து கட்சியில இணைத்து கொள்ளுகிறோம்னா இதுக்கு ஒரு விழா எடுக்கணுமா இப்போ அப்படின்னு ஒரு பெரிய மனுஷராக போயிட்டார் அப்படின்னு நினைச்சு பாரு இல்லையோ, முகமே வாடி போயிடும் இல்லையோ. அப்படித்தான் பகவான் முதல்ல சொல்லிட்டு வந்துட்டார். நிறைய பேர் வரச்சேன்னு அழைச்சின்னு போறப்பார், என் கூட எத்தனை பேர் வர போறா பார் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தார். இவாளுக்கு தெரியும் இது வருஷா வருஷம், அதாவது ஒரு ஒரு அவதாரம் பண்றச்சு, வருஷா வருஷம் இல்லை, ஒரு ஒரு தடவை அவதரிக்கும் போதும் இப்படித்தான் சொல்லிக்கொண்டே போவார். ஆனால் வரச்சே தனியாளாத்தான் பெரும்பாலும் வருகிறார். யாரையும் அழைச்சண்டெல்லாம் வரா போல தெரியல, இது கூப்பிட்டாலும் ஒருத்தனும் வரதா தெரியல. ஆனால் சொல்லிட்டு மட்டும் போகிறது. இப்போ இந்த பக்கம்லாம் இந்த வழக்கம் உண்டு. சாதாரணமாக நம்ம வீடுகளில் அவன் இவன் எல்லாம் சொல்ல மாட்டான், அது இதுன்னு தான் சொல்லுவாள். அது ஒரு பழக்கமே உண்டு. சில வீடுகளில் அப்பாவே அப்பா போச்சே வந்துதான் தான் கேட்பான். கேட்டிருக்கேன் அடியே, நம்ம ஆத்துல அப்படி வழக்கம் இல்லை, எங்களெல்லாம் அது இதுன்னு தான் சொல்லுவா. ஆனால் பெரியவர்களாக இருந்தால் அப்படி இல்லை. சில வீடுகளில் அப்பாவாக இருந்தாலும் அப்பா இங்கே இருந்தது எங்கே போயிருக்கு அப்பா அப்படின்னு தான் கேட்பாளாம். அது கௌரவ குறைச்சல் நினைக்காதீங்கோ, அது ஒரு அன்பினுடைய வெளிப்பாடு. அந்த அன்பினால் அப்படி கூப்பிடுறா. அதை போல இப்போ பகவானையும் சொல்லலாமா? அப்படி வச்சுப்போம். இப்போ இது எப்பவும் இப்படித்தான் சொல்றது, நான் எல்லாரையும் அழைச்சிட்டு வரேன் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறது. ஆனால் வரச்சே பாவம் தலையை தொங்க விட்டுட்டு தனியாக தான் வருது. இந்த தடவையும் அப்படித்தான் வரும். இருந்தாலும் நாம கொஞ்சம் வெறுப்பேற்ற வேண்டாமா? ஆரத்தி தட்டெல்லாம் வச்சுண்டு பெருமான் வந்த உடனே கேட்போம், எங்கே மற்றவாள்லாம் எங்கே அப்படின்னு கேட்போம். அது என்னதான் பதில் சொல்றதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு தாயார்கள் தேவிமார்கள் அங்கே தயாராக இருந்தார்கள். எம்பெருமான் பாவம் ஏற்கனவே ரொம்ப அங்கலாய்ப்போட மன வருத்தத்தோடு அவர் வந்துட்டு இருக்கார். அப்படி தலையை கவிழ்த்துட்டு உள்ளுக்குள்ள நுழையிறார். ஆரத்தி தட்டெல்லாம் வச்சுண்டு தேவிமார்கள் விசாரிச்சாளாம், எங்க கூட்டம் எல்லாம் பின்னாடி வருதா, எங்கேயாவது நின்றுட்டு இருக்காளா வெளியில, இன்னும் 5 நிமிஷம் ஆகுமா 10 நிமிஷம் ஆகுமா, எத்தனை பேர் வரா, ஒரு ஒரு கோடி பேர் இருப்பாளா? பெருமாளுக்கு வந்ததான் கோபம். அதெல்லாம் ஒருத்தனை என் பின்னாடி வரலை. ஓஹோ, ஒரு ஒரு தடவையும் நடக்கிறா போல தானா, அப்போ எங்க ஆத்துக்காரரும் கச்சேரிக்கு போனாருங்கிற கதை தான் போல் இருக்கே, ஒன்றும் பிரயோஜனமே இல்லையா இந்த தடவையும்னு உடனே சுர்ருன்னு கோபம் வந்துட்டு தான் பெருமானுக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்போ துவாரபாலகர்களை பார்த்துட்டு, அந்த கதவங்களை இழுத்து மூடுங்கள், யாரும் வாராத போது அந்த கதவங்களை திறந்து வைத்து என்ன பிரயோஜனம், நான் தான் உள்ள வந்துட்டேன்னு இல்லையோ, எஜமானன் உள்ள வந்தா சொல்லியோ, கேட்டை மூடணும்னு உங்களுக்கு தனியாக சொல்லணுமா அப்படின்னு வள்ளுன்னு விழுந்திருக்கார். கோபம் வந்துருத்து அவருக்கு. உடனே கதவை நின்னா சாத்திவிட்டா.
சாத்திட்ட உடனே பெருமான் போய் உள்ள போய் உட்கார்ந்துட்டார். இனிமேல் இந்த மக்களே நமக்கு தேவையில்லை, நம்மளை அடியோட மதிக்கலை, நம்ம பேச்சை கேட்கல. ஆனால் இந்த கோபம்லாம் கொஞ்ச நாழி தான். அப்புறம் அவர் யோசிக்கிறார், அப்படிலாம் விட்டுட முடியுமா? நாம தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிட்டே தானே இருக்கோம். தொடர்ச்சியாக முயற்சி செய்ய வேண்டும்ங்கிறத நம்ம யாரிடத்துல கற்கணும்னால் பகவானிடத்துல தான் கற்கணும். நாம் எத்தனை எதிரம்பு கோத்தாலும் பாராமுகமாக இருந்தாலும் அவனை வணங்க மாட்டேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு நின்றாலும் அவர் நம்மையே பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் அடிக்கிற அன்பெல்லாம் அம்பையெல்லாம் பூவை பெத்துக்கிறா போல பெற்றுக்கொள்ளுகிறார். அம்பை அன்பாக ஏற்றுக்கொள்ளுகிறார் பெருமான். அதற்கடுத்தது நாம பாராமுகமாக இருந்தாலும் நம்மளையே பார்த்துட்டு இருக்கார். நாம் வணங்க மாட்டேன்னாலும் வணங்க வைப்பேன் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு வேலை செய்கிறார். அப்ப தொடர்ச்சியா முயற்சிகளை செய்கிறார் இல்லையோ. ஒரு நாள் பகவான் சிந்தித்தார், நான் அவதாரத்தை கிருஷ்ணாவதாரத்தை முடிச்சுட்டு வைகுண்டத்துக்கு வந்தாச்சு, யாருமே வரலைங்கிற கோபத்துல வைகுண்ட துவாரத்தை கதவுங்களை சாத்தியாச்சு. அதுக்காக இந்த மக்களை அப்படியே விட்டுட முடியாது. இவாளை எப்படி தான் திருத்துறது? நானும் முதல்ல இவாளுக்கு உடம்ப கொடுத்தேன், ஆத்மாவிற்கு சரீர பிரதானம் பண்ணினேன், அதற்கு பிற்பாடு சாஸ்திரங்களை கொடுத்தேன், நானே பல அவதாரங்களை செய்தேன். இதுக்கு மேல நானும் என்னதான் பண்ணுவேன்? நியாயம்தானே. அவர் யோசனை பண்றது பாருங்க, இத்தனை பண்ணியும் ஒருத்தனும் என் பேச்சை கேட்டு பின்னாடி வரமாட்டேங்கிறான், நான் இதுக்கு மேல என்னதான் பண்றது? அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றியதாம். என்னதான் நாம போய் பல விஷயங்களை எடுத்து சொன்னாலும் தேவன் ஒருபோதும் மனிதனாகான், மனிதன் ஒருபோதும் தேவனாகான். என்ன இருந்தாலும் அவர் சாதி வேறு, நம்ம சாதி வேறு. அதனால் அவர் வந்து சொன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், பெருமானி நீ வானுலகத்திலிருந்து வந்தவன், நீ ராமனா இருந்து பல கஷ்டங்களை பட்டிருக்கலாம், கிருஷ்ணனா இருந்து பல கஷ்டங்களை பட்டிருக்கலாம். ஆனா இதெல்லாம் நடக்க போறதுன்னு தெரிஞ்சுண்டு நீ படுற கஷ்டங்கிறது வேற, எதுவுமே தெரியாத நாங்க படுற கஷ்டங்கிறது வேற. கர்மம் காரணமாக நாங்கள் படுகிற இந்த கஷ்டங்கள் எல்லாம் கிருபையின் காரணமாக நீ படுகிற கஷ்டம் இருக்கு பாரு, அதுக்கு சமமானதுன்னு நினைக்காதே. எங்க கஷ்டம் ரொம்ப பெருசுன்னு தான் நாங்கள் நம்புகிறோம். நீ வாண்டடா வந்து கஷ்டப்பட்டுட்டு போன அவதாரங்கள்ல, நாங்க அப்படிலாம் இல்லை. ஏதோ தெரிந்தும் தெரியாமலும் சில பிழைகளை செய்து விடுகிறோம். அதை அனுபவிக்கிறதுக்குன்னு எத்தனை பிறவிகள் எடுக்கப்பட வேண்டி இருக்கிறது. அதனால என்ன இருந்தாலும் நீ தான் தேவன்தான், நாங்கள் இங்கே இருக்கிறவர்கள் மனிதர்கள் தான். அதனால நமக்குள்ள அத்தனை பெரிய ஒத்துமைங்கிறது சுலபமா ஏற்பட்டுடாது அப்படின்னு நாம தீர்த்து சொல்லிட்டோம். பார்த்தார் பெருமாள், இது நியாயமாக தான் படுறது. அப்படின்னா இவர்களை திருத்துவதற்கு, மனிதர்களை திருத்துவதற்கு தேவனாயிருக்கிற நாம் போவதுங்கிறது சரியாக இல்லை. அப்படின்னா மனிதர்களிலேயே சில பேரை தயார் பண்ணி அனுப்ப வேண்டியதுதான் என்று தீர்மானித்து கொண்டார். நம்ம போன்றவர்களிலே சிலரை தேர்ந்தெடுத்தார். அங்கங்கே படுத்துட்டு இருக்கிறவாள்லாம் பார்த்தார். நம்ம எல்லாம் படுத்துட்டு இருந்தோம். இப்போ நல்ல பண்டிகை காலத்தில் பேருந்து நிலையத்துக்கோ அல்லது ரயில் நிலையத்துக்கோ போய் பாருங்க, கூட்டம் கூட்டமாக அங்கே அப்படியே படுத்துட்டு இருப்பாள் இல்லையோ. சென்ட்ரல் ஸ்டேஷன் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சா எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாக இருக்கும். அதே போல் எக்மோர் ஸ்டேஷனுக்கு போனால் எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். இந்த பொங்கல் கேட்கவே வேண்டாம். அவாவா பாருங்க, கையில் கொண்டு வந்த அந்த பையெல்லாம் தலைக்கு வச்சுண்டு காலை தூக்கி அப்படியே இன்னொரு நாற்காலி மேலே போட்டுண்டு அப்படியே ஆனந்தமாக உறங்குறதையெல்லாம் பார்க்குறோம் இல்லையோ. அந்த மாதிரி இந்த சம்சாரிகள் மொத்த பேரும் படுத்துட்டு இருக்கா. அதில் ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணி எழுப்பினார் பகவான். நீர் எழுந்துரும், நீர்வாரும் நீர்வாரும்னு கூப்பிட்டார். அவள்லாம் பாவம் சோம்பலை முறிச்சுட்டே வந்தா. மூறு நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டார்கள். என்னன்னு கேட்டா, என்ன சுவாமி நல்ல தூக்கத்தில் எதுக்காக எழுப்பினீர், யார் நீர் அப்படின்னா முதல் கேள்வி. பகவான் பார்த்தார், என்னது யார் நீயா? இவாளை கொண்டு நான் யாருன்னு உலகத்துக்கு சொல்ல வைக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தா இவாளே நீ யாருன்னு நம்மளை பார்த்து கேட்குறாளே. சரி சொல்லுகிறேன், நான் தான் பரமாத்மா. சரி பரமாத்மாவா இருந்துட்டு போ, எங்களை என்னத்துக்காக இப்போ எழுப்பினேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை தரப்போகிறேன். சரி ஞானத்தை கொடுத்து உங்களை கொண்டு உலகத்தை எல்லாம் திருத்தப் போகிறேன். இதைத்தான் மயர்வர மதிநலம் அருளினன் என்று நம்மாழ்வார் பாடுகிறார். நிர்ஹேதுகமான கிருபையை பகவான் ஆழ்வார்களிடத்திலே செய்தான். உயர்வர உயர்நலமுடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதழன் மனனே என்னும் நம்மாழ்வார் திருவாய்மொழியில முதற்பாசுரத்தாலே பாடுகிறார். அதைத்தான் இந்த இடத்துல மயர்வர மதிநலம் அருளினன், உயர்ந்த ஞானத்தை பரிசாக தந்தனன், சந்தேகங்களுக்கு இடம் கொடாத ஞானம், அந்த ஞானத்தை பரிசாக கொடுத்தனன். அவர்களிடத்துல பெருமான் போட்ட கட்டளை என்ன? நீங்கள் போய் மக்களை திருத்த வேண்டும். முள்ள முள்ளால எடுக்கிறா போலே மனிதர்களை கொண்டே மனிதர்களை திருத்த வேண்டும்னு தீர்மானித்தான். ஆழ்வார்கள்ங்கிற உயர்ந்த ஸ்தானத்தை சில ஆத்மாக்களுக்கு கொடுத்தான். அவர்களை கொண்டு தன்னை பற்றிய அறிவை இந்த உலகத்திலே பரவச் செய்தான். அதுதான் பகவான் பண்ண முக்கியமான காரியம். அப்படித்தான் ஆழ்வார்கள் அவதரித்து நமக்கெல்லாம் போதித்தார்கள். அன்னவர்களிலே மிக மிக முக்கியமானவர் தலையாயவர் நம்மாழ்வார்னு கொண்டாடப்படுறாரோ இல்லையோ, அந்த நம்மாழ்வார் திருநாடு அலங்கரித்தார். அவர் வைகுண்டத்துக்கு போறதுன்னு முடிவு பண்ணிட்டார். 30 சொச்சம் திருநக்ஷத்திரங்கள் தான் அவர் இருந்தார். அதுக்கு மேல கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டு கிளம்பினாரோ இல்லையோ, அவர் போகிறச்சே அவருடைய உபதேசத்தாலே திருந்தியவர்களாய் பல ஆயிரம் பேர் பின்னாடி போறாளாம். நல்லா கேட்டுக்கோங்கோ, கண்ணனா வந்துட்டு போச்சே யாருமே வரலேன்னு தானே வைகுண்ட கதவுகளை அவர் சாத்துட்டார். இப்ப கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் நம்மாழ்வாருக்கு என்ன ஏத்தம்னால், கண்ணனிடத்திலே வைக்கப்படுகிற பரிபூரணமான அன்பிற்கு ஒரு வடிவம் கொடுத்தால் அந்த வடிவம்தான் நம்மாழ்வார். அப்ப நம்மாழ்வாருங்கிறவர் கிருஷ்ண பக்தியே வடிவெடுத்தவர். அவர் வந்து பிறந்தார், அவர் உபதேசித்தார். மேல பகவான் எல்லாருக்கும் சொன்னானா, கதவை திறந்து வைங்கோ, வாசல் ஏதோ பெரிய சத்தமா கேட்கறது, நிறைய பேர் வரா போல இருக்கு, பரவாயில்ல, நம்மால சாதிக்க முடியாததை நம்மாழ்வார் சாதிச்சுட்டார். அன்றைக்கு கதவங்கள் திறக்கப்பட்டன. கூட்டம் கூட்டமா எல்லாரும் உள்ள வரத பகவான் பார்த்தார். தலைகளை என்றாராம் பாருங்க, 1 2 3 4 1000 1500 2000 எண்ணுண்டே போறார். அத்தனை சந்தோஷமா பக்கத்துல இருக்கிற தேவிமார்கள் எல்லாம் பார்த்துட்டு இப்ப பெருமை பொங்க சொல்றார், பாத்தீங்களா எல்லாரும் வந்தாளா, பாத்தீங்களா எல்லாரும் வர ஆரம்பிச்சாளா, அப்புறம் பகவான் எடுத்த முடிவு என்னன்னா, இனிமே கதவங்களை சாத்துறதா இல்லை, திறந்தே இருக்கட்டும். நம்மாழ்வார் அவதரிச்சுட்டாரோ இல்லையோ, இனி எந்நாளைக்குமாக பக்தர்களை இங்கே அவருடைய பாசுரங்களே கொண்டு வந்து சேர்த்து விடும் என்று அன்றைய தினம், என்றைய தினம் நம்மாழ்வார் வைகுந்தம் புகுந்தாரோ அன்றைய தினம் திறக்கப்பட்ட கதவங்கள் நாளைக்கும் திறந்திருக்கின்றன. இனிமேல் மூடப்படுகிறதுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதனால தான் திவ்ய தேசங்களிலே ஆழ்வாருக்காக இன்றைய தினம் வைகுண்ட வாசல் சொர்க்கவாசல் திறப்பு விழா அப்படின்னு சொல்றோமே, அது சொர்க்கவாசல்னு சொல்றதை விட பரமபத வாசல், வைகுந்த நீழ்வாசல் அப்படின்னு சொல்றது தான் சரியா இருக்கும். அந்த சொர்க்கவாசல், வைகுந்த வாசல், பரமபத வாசல் அது திறக்கப்படுகிறது ஆழ்வார் முக்தி அடைந்த தினம். ஆனால் சில பேருக்கு என்ன சந்தேகம்னா, இன்னைக்கு முக்தி அடைந்தார்னால் அந்த ஆழ்வார் மோட்சத்தையும் ஒரு 10 நாள் கழிச்சு பண்றா.